திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தை செம்மிபாளையம் பகுதி பொதுமக்கள் முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டத்தில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நாளை உடுமலை வரும் நிலையில் ஏற்கனவே அறிவித்தபடி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் தேதிகளில் தங்கள் பகுதியில் வாழும் எண்பத்தி எட்டு குடும்ப பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கான கையொப்பங்களை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு வழங்கவில்லை என்றும், மேலும் உடுமலைக்கு வரும் முதல்வரிடம் தங்களுக்கும் பட்டா வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும், அதில் தங்களை விடுபட்டது வருத்தமளிப்பதாகவும் இது தூண்டுதல் பேரில் நடைபெறுவதாகவும் குற்றச்சாட்டு வைத்த இப்பகுதி பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் சபரீஷ் பேச்சுவார்த்தை நடத்தி முதல்வர் நிகழ்ச்சி முடிந்த பிறகு தங்களுக்கு விரைவில் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். அதனை ஏற்க மறுத்த பொதுமக்கள் மீண்டும் தர்ணா போராட்டத்திலும் காத்திருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தொலைபேசி மூலம் பதில் அளித்த வட்டாட்சியர் சபரீஷ் பொதுமக்களுக்கு முதல்வர் நிகழ்ச்சி முடிந்த உடனே செவ்வாய்க்கிழமையே அனைவருக்கும் பட்டா வழங்க ஏற்பாடு செய்கிறேன் என்று உறுதியளித்தார். அப்போது அங்கிருந்த நபர் வட்டாட்சியர் மற்றும் அங்கிருந்த திமுக ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் சமாதானம் பேசிய நிலையில் காலில் விழுந்த அந்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
ஸ்டாலின் ஐயா வருவார், அப்பா வருவார், எத்தனை பிள்ளை ஏறி உட்கார்ந்து பாருங்க.
ஐயா இங்க பாருங்க சார், நாங்க சொல்றது கேளுங்க.
பட்டா வாங்குறதுக்கு.
வந்து வீடு வீடா பார்த்துட்டா போய்க்கிறாரு. ரெண்டு வாரமா போனதுனால அவர் வந்து பார்த்துட்டா போய்க்கிறாரு. இப்ப தர மாட்டேங்கிறீங்க.
ஆமாங்க, ரெண்டு பேர் அதான் சொன்னேங்க, ரெண்டு பேர் வரணும்.
சொல்லுங்க, உங்களுக்கு அவங்க எல்லாம் ஃபார்வர்ட் ஆகி தாசில்தார் ரெவன்யூ போயிடுச்சு. சொல்லுங்க, உங்களுக்கு சொல்லுங்க, சொல்லுங்க, ரெவன்யூ போயிடுச்சு. பட்டா
தேதி வர வர வேண்டிய ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு பத்து நாலு நாளைக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணி எல்லாருமே போய் தனிப்பட்ட முறையில் பட்டால கையெழுத்து போட்டோம். அப்போ அஞ்சு நாளைக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணி தான் நாங்கள் போய் போட்டு வந்தாங்க. நாளைக்கு வர்றாங்க CM. CM இந்த ஃபங்க்ஷனுக்காக தான் வர்றாங்க, உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சிக்கு வர்றாங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு இப்போ வரைக்கும் பஞ்சாயத்துல இருந்து என்ன எந்த வகையான இன்ஃபர்மேஷனுமே இல்லைங்க சார். நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க, நீங்கள் எல்லாருமே வாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் போனப்ப என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே ரெடியா இருங்க, இங்கேருந்து பஸ் பிடிச்சி செமிவளைத்து பஞ்சாயத்துல பஸ் பிடிச்சி யாரோ ஒருத்தர் மேடையில போய் வாங்குற மாதிரி இருக்கும். எல்லாருமே கேளுங்க, எல்லாருமே சந்தோஷப்பட்டோம். அப்போ எங்களுக்கு சொன்னதை நான் சொல்றேன், செமிவளைத்த பஞ்சாயத்துல இருந்து பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போய் தான் இதை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இப்ப சொன்னாங்க. கேளுங்க, இப்ப
சொன்னாங்க.
எங்களுக்கு நாளைக்கு கொடுக்குற எங்க ஏன்னா மொத்தம் எழுநூறு பேருக்கு கொடுக்கறதுல எண்பது பேருக்கு மட்டும் நிறுத்தி வச்சு மொத்தம் எழுநூறு பேருக்கும் கொடுக்குறாங்க.
எழுநூறு இல்லக்கா, எட்நூறுக்கா.
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பஞ்சாயத்துக்குமே கொடுக்குறாங்க. அப்ப இருபத்தஞ்சு பஞ்சாயத்துல இருபத்தி மூணு
எட்நூறு பேர் மொத்தம்.
அப்ப எங்க பஞ்சாயத்து கொடுக்கணும் தானே சார்? எங்க பஞ்சாயத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு நிறுத்தி வச்சிருக்காங்க. எங்களுக்கு தெரியும். ஏன் இல்ல நாளைக்கு எங்களுக்கு கொடுக்கல, யாருக்குமே கொடுக்க வேண்டாம்.
எங்களுக்கு தெரியலங்க, உங்களுக்கு
நிறுத்தி வைக்க சொல்லுங்க. பட்டாவை அப்படியே நிறுத்தி வைக்க சொல்லுங்க அந்த ஃபங்க்ஷன்.
எதுக்காக எங்க செம்மிவளையம் பஞ்சாயத்து மட்டும் நிக்குதுன்னு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க சார், வேற ஒண்ணும் இல்லைங்க.
அவ்வளவுதான். எங்களுக்கு ப்ராப்பரான ரீசன் கிடைக்கும்.
சார் சொல்லட்டும்.
யார் யாரெல்லாம் அன்னைக்கு கையெழுத்து போட்டீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பட்டா இருக்குது.
சரிங்க சார்.
திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒம்பது தாலுக்காவுக்கும் சேர்ந்து அங்கே ஃபங்க்ஷன் நடத்தலை. அங்கே எவ்வளோ பேர் உட்கார வைக்கணும், மடத்துக்குளத்துக்கு ஃபஸ்ட்டு, உடுமலைக்கு செகண்டு, அந்த மாதிரி பிரிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உட்கார்றதுக்கு அங்கே போட்டிருக்கிறாங்க. அதனுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை எவ்வளோ பக்கத்தில் இருக்காங்க எல்லாத்தையும் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்ததில் நமக்கு ஒரு ரெண்டு இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. உங்கள் ரெண்டு மட்டும் இல்லை, இன்னொன்று சேர்ந்து நிப்பாட்டிருக்கிறாங்க. இச்சிப்பட்டி இது மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்குது. எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க, எல்லாமே உங்களுக்கு சரிங்களா?
இல்லைங்க, தெரியாததான்.
நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதே மாதிரி காங்கயம் அமைச்சர் தொகுதி, அங்கேயே மொத்தம் நூறு பேர் தான் போகிறாங்க.
சாரி சார்
அங்கே மூவாயிரம் பயனாளி, நூறே பேர் தான் அங்கே போகிறாங்க. மீதியெல்லாம் பட்டா இல்லைன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. இருங்க, நான் பேசி முடிச்சிடுறேன், இருங்க. அந்த மாதிரி அதே மாதிரி திருப்பூர் சவுத்து.
சார், இப்போ இச்சிப்பட்டி எதுக்காக நிறுத்தி வச்சிருக்காங்க? இல்ல கேட்டுக்கிறேன்,
இருங்க இருங்க இருங்க, அவர் சொல்றதை முழுசா கேளுங்க, அதுக்கப்புறம் கேளுங்க.
பேசுனா நாளைக்கு காலைல வரைக்கும் மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்கணும்.
சொல்லுங்க சார்.
சரி, ஓகே சார்.
அவங்க தான் டிசைட் பண்ணி அவங்க பண்ணி கொடுக்க போறாங்க. இப்போ அவங்கள கூப்பிட்டு நீங்க ஒன்றும் இது அதான் தாசில்தார்
அப்ப எதனால வெளிய வர சொல்லுங்க,
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
இடம் கொடுக்குறேன்னு கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டாங்க.
எப்படி? தன்னன்னாதினம் தன்னன்.
மறுபடியும் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனாலும் பேசிட்டு உங்களுக்கு பட்டா வந்து இந்த இடத்துலயே வாங்கி கொடுத்துருங்க. அது இங்கேயே வந்து வாங்கி கொடுத்தாங்க தாலுக்கா பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு நம்ம மாவட்ட செயலாளர் பேசி உத்தரவாதம் கொடுத்தாரு. ரெண்டு மூணு நாளில் முடிச்சுட்டு உங்களுக்கு நானே வந்து வாங்கி கொடுத்துறேன். சென்னிவளை பஞ்சாயத்தில் தெரியும் எனக்கு.
இங்கெல்லாம் வேணாம் சாமி, இங்கேயே அங்கே.